கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானா. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாஅத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற வியாபாரங்கள், விவசாயங்கள், கொடுக்கல் வாங்கல் அனைத்திலும் அல்லாஹ் நிரப்பமான லாபத்தையும் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் தந்தருள்வானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற பயணங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா பாதுகாப்பானதாக ஆக்கி தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் பேசுகையில் ஒரு மனிதனிடத்தில் ஈமானும் நல்லமல்களும் ஒன்று சேர்கிற பொழுது அவனுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய உதவி மறைமுகமாக வரும். அல்லாஹ் அவனுக்கு ரஹ்மத் செய்வான், அருட்கொடைகளை கொடுப்பான். ஆனால் அதை அவனால் உணர்ந்து கொள்ள முடியாத அளவிற்கு அல்லாஹ் நிரப்பமாக கொடுப்பான். கஹஃபு வாசிகளுக்கு கொடுத்ததை போல கஹஃபு வாசிகள் என்று சொல்லப்படக்கூடிய குகை மனிதர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா முன்னூறு வருடம் அவர்களை உறங்க வைத்து அவர்களுக்கு அருள் புரிந்தான். அவர்களுக்காக வேண்டி ஏராளமான தயாரிப்புகளை செய்தான். எத்தனையோ நிஅமத்துகளுக்கு மத்தியில் அவர்கள் முன்னூறு வருடம் நல்லபடியாக உறங்கிக் கொண்டிருந்தார்கள். மீண்டும் எழுந்து மக்களுக்கு மத்தியில் வந்தார்கள். ஆனால் அல்லாஹ் முன்னூறு வருஷம் அவர்களுக்கு செஞ்ச நிஅமத்தை அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. அவங்களுக்கு தெரியல, நாம் இத்தனை வருஷம் நல்லபடியாக தூங்கினோம், அல்லாஹ் நம்மை பாதுகாத்தான், அல்லாஹ் நமக்கு நியம செஞ்சான்ங்கிறது அவர்களுக்கு தெரியவில்லை. இதே மாதிரிதான் நம்மிடத்தில் ஈமானும் நல்லமலும் ஒன்று சேர்கிற பொழுது நாம் உணர்ந்து கொள்ள முடியாத விதத்தில் அல்லாஹ் நமக்கு நிறைய நியமத்துகளை கொடுத்து கொண்டிருப்பான் என்று நாம் சொன்னோம். இதே நேரத்துல இன்னொரு விஷயத்தையும் நாம் இங்கே யோசிக்கவும் போதிக்கவும் கடமைப்பட்டிருக்கிறோம். செய்தி என்ன என்று சொன்னால், அந்த ஈமான் சரி, அந்த நல்ல அமல் இருக்கிறதா இல்லையா, அந்த நல்ல அமல் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்கிற ஒரு அளவுகோல் என்பது மார்க்கத்தில் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில அந்த நல்ல அமல் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணத்தை நாம் இங்கே குறிப்பிடுகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் நாம் எல்லாம் அதை அடிக்கடி கேள்விப்பட்ட ஒரு நபி மொழி. ரசூலுல்லாஹ் பள்ளிவாசலில் அமர்ந்திருக்கிற பொழுது ஒரு மனிதர் வருவார். வெண்மையான ஆடை அணிந்திருப்பார், கருப்பான முடியுடையவராக, பயணத்தின் களைப்பில்லாதவராக, நல்ல நிலைமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வருவார். நம்ம ரசூலுல்லாஹ் அத்தஹியாத்தில் அமர்ந்திருப்பார்கள். ரசூலுல்லாஹுடைய முழங்காலோடு சேர்ந்து தன்னுடைய முழங்காலை வைத்துக் கொண்டு தன்னுடைய கையை ரசூலுல்லாஹுடைய அந்த முழங்காலில் வைத்தவராக ரசூலுல்லாஹ்ட்ட மூன்று கேள்விகளை கேட்பார்கள். ஈமான் என்றால் என்ன, இஸ்லாம் என்றால் என்ன, இஹ்சான் என்றால் என்ன என்று கேட்பார்கள். இதுல இஹ்சான் என்று சொன்னால் அதற்கு தமிழ்ல சொல்லணும்னா உபகாரம் என்று அர்த்தம். இஹ்சான் என்றால் என்ன என்று கேட்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே வேறு விதமாக விளக்கத்தை சொல்லுவார்கள்.
இஹ்சான் என்று சொன்னால் நீங்கள் இறை வணக்கத்தை செய்கிற பொழுது அல்லாஹ்வை நீங்கள் நேரில் பார்ப்பதை போல் வணங்கிக் கொள்ள வேண்டும். அந்த அபுதல்லாஹ கஅன்னக தரா, நீ இறை வணக்கம் செய்வதாக இருந்தால் தொழுகையில் நீங்கள் தக்பீர் கட்டுகிற பொழுது நீங்கள் எப்படி கட்டணும்? அல்லாஹ்வை நான் நேருக்கு நேராக பார்த்து கொண்டிருக்கிறேன் என்கிற அந்த சிந்தனையில், அந்த மன ஓட்டத்தில், அந்த அமைப்பில் நம்முடைய தொழுகை இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் ஃபைல்லம் தகுன் தராஹு ஃபைன்னஹு யராக், அப்படி உங்களால் உங்களுடைய மனசுல உருவகப்படுத்தி கொள்ள முடியவில்லை என்று சொன்னால், நம்ம நம்ம சுத்தி இரைச்சலாக இருக்கிறது அல்லது ஏதாவது கவனத்தை திசை திருப்பக்கூடிய விதத்தில் இருக்கிறதுன்னு சொன்னா, நாம் நம்முடைய மனதை எப்படி பக்குவப்படுத்திக் கொள்ளணும்னு சொன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவன் உன்னை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற சிந்தனையிலாவது உன்னுடைய இறை வணக்கத்தை நீ அமைத்துக்கொள் என்று சொன்னான். அப்படி இருந்தால் அதுதான் இஹ்சான் என்று ஹஸ்ரத் ஜிப்ரீல் அந்த வந்த மனிதரிடத்தில் சொல்லுகிறார்கள். வந்தவர் யார்? அவர்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மனித ரூபத்தில் மக்களுக்கு மத்தியில் வந்து சென்றார்கள் என்று ஹதீஸ் நிறைவடை. நாம் இங்கே கவனிக்க வேண்டிய செய்தி, ஒரு இபாதத், ஒரு இறை வணக்கம் என்பது எப்படி இருக்க வேண்டும்? வெறும் வணக்கம் செய்யும் பொழுது மட்டும்தான் அல்லாஹ் நம்மை பார்க்கிறானா, அல்லாஹ்வை நாம் பார்க்கிறோமா என்கிற கேள்வியையும் நாம் இங்கே யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் என்ன செய்யறோம்னா, இறையச்சத்தையும் இபாதத்தையும் அல்லாஹ் ரசூலையும் பள்ளிவாசலுக்குள்ளால் மட்டும் நாம் சுருக்கிக் கொள்ளுகிறோம். பள்ளிக்குள்ள வந்தா கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது, பள்ளிக்குள்ள வந்தால் சண்டை சச்சரவு செய்யக்கூடாது, பள்ளிவாசலுக்குள்ளால் வந்தால் சப்தமிட்டு பேசக்கூடாது, பள்ளிக்குள்ள வந்தால் ஒருவரை ஒருவர் சாடிக்கொள்ளக்கூடாது என்று பள்ளிக்குள்ளே மட்டும் நல்ல பழக்க வழக்கங்களை சுருக்கிக் கொண்டு வெளியே சென்றால் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் என்கிற பார்வையில் ஒரு சில மக்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். நாம் என்ன சொல்றோம்னா, இறைவணக்கமும் அல்லாஹ் உங்களை பார்ப்பதும் அல்லாஹ்வை நீங்கள் பார்ப்பதும் பள்ளிக்குள் மட்டுமல்ல, துன்யா முழுக்க இருக்க வேண்டும். வியாபாரம் செய்கிற பொழுது பள்ளியில் இருக்கிற அதே அல்லாஹ் தான் வியாபாரம் உங்களுடைய கடை வீதிகளிலும் இருக்கிறார். நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும், நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தார்களுக்கு மத்தியில் செல்லுகிற பொழுது, உறவினர்களை சந்திக்கிற பொழுது, இப்படியாக எல்லா இடத்திலேயும் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? இந்த ஹதீஸின்படி நடந்து கொள்ள வேண்டும். ஹதீஸா ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? நீ அல்லாஹ்வை பார்ப்பதை போல் வணங்க வேண்டும், நீ அல்லாஹ்வை பார்ப்பதை போல் வியாபாரம் செய்ய வேண்டும், நீ அல்லாஹ்வை பார்ப்பதை போல் குடும்பத்தில் இருக்க வேண்டும். தனியாக இருந்தாலும் அல்லாஹ்வை நீ பார்த்து கொண்டிருந்தால் எப்படி இருப்பாயோ அப்படி இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னா அல்லாஹ் உன்னை பார்க்கிறான் என்கிற சிந்தனை உன்னுடைய மனசுல இருக்கணும். அதுதான் ஒரு நல்ல பண்பாடு. அந்த மாதிரி உண்டான ஒரு மனிதனுடைய தஸ்கியத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதனை பரிசுத்தப்படுத்தக்கூடிய அம்சம்தான் இது. இந்த அடிப்படை ஒரு மனுஷனுடைய மனசுல வந்துருச்சுன்னு சொன்னால் எல்லா இடத்திலேயும் அவனுடைய அமல்கள் பரிசுத்தமாக இருக்கும். அதை விட்டுட்டு மக்கள் நம்மை புகழ வேண்டும் என்பதற்காக பிறருக்கு நாம் தான தர்மங்களை வழங்குவது, வாங்குபவர் நம்மை புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி அவருக்கு வாரி வழங்குவதோ அல்லது மக்கள் பாராட்ட வேண்டும் என்பதற்காக இபாதத்தை செய்வதோ ஒருபோதும் ஒரு முஃமினுக்கான நல்ல பண்பல்ல, நல்ல அஹ்லாக் அல்ல. எல்லா இடத்திலேயும் நம்முடைய ஒரே நோக்கம் என்பது அல்லாஹ்வாகத்தான் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் வாழ்ந்தார்கள், வாழ சொன்னார்கள், நமக்கு நல்ல செய்திகளை கற்றுக் கொடுக்கவும் செய்தார்கள். கவனிக்கிறோம், ரசூலுல்லாஹ் எதை சொன்னார்களோ சொன்னதை முதலில் தான் பின்பற்றுபவர்களாக இருந்தார்கள். ஒரு சஹாபியை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, லா தகலப், நீ கோபப்படாதேன்னு சொல்லுவாங்க. ஒரு வார்த்தை என்ன, வழக்கில் வழக்கல் ஜன்னா, நீ கோபப்படவில்லை என்று சொன்னால் உனக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. சொன்னதோடு மட்டுமா, அதை தன்னுடைய வாழ்க்கையில் செய்யவும் செய்தார்கள். ரசூலுல்லாஹ் வாழ்க்கையில் என்ன செஞ்சாங்க? யார்கிட்டையும் கோபப்பட்டு சாபமிட்டதில்லை, திட்டியதில்லை, ஏசியதில்லை. ரசூலுல்லாஹ் பண்பாக இருந்தார்கள். யூத யூதர்களை பொறுத்தவரை அவர்கள் வேதக்காரர்கள். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல நிறைய யூதர்கள் செய்வாங்கன்னா, தங்களுடைய வேதத்தில் நபிமார்களுக்கு என்ன செய்தி சொல்லப்பட்டதோ அது உண்மையிலேயே ரசூலுல்லாஹ்ட்ட இருக்குதான்னு பார்த்து சோதனை செய்து அப்புறம்தான் ஈமான் கொண்டாங்க. ஒரு யூத பாதிரியார் ஒருவர் என்ன செய்வாருன்னா, எங்களுடைய வேதத்தில் நபி என்பவர் கோபப்பட மாட்டார் என்று இருக்கிறது, நான் நபியை கோபப்படுத்தி பார்ப்பேன், அவர் கோபப்படவில்லைன்னு சொன்னா நான் ஈமான் கொள்ளுவேன்னு சொல்லி அவர் பேரு ஜெயித் என்று ஆரம்பிக்கும். அவர் என்ன செய்வார், நேரா ரசூலுல்லாட்ட ரசூலுல்லாஹ் இருக்கக்கூடிய அந்த நபவியை சுற்றி வந்து கொண்டிருப்பார். அங்க சுற்றி பக்கத்திலேயே இருந்துட்டு ஏதாவது சந்தர்ப்பம் கிடைக்குமா, நபியை நாம் கோபப்படுத்தலாம்னு காத்திருப்பார். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு தருணம் வரும், ஒரு சில பொருளாதார தேவைகள் இருக்கும். புதுசா முஸ்லிமானவங்களுக்கு நாம் காசு பணங்கள் கொடுக்க வேண்டும் என்கிற சூழ்நிலை இருக்கும். பைத்துல் மால்ல பொருளாதாரம் இருக்காது. சஹாபாக்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறப்ப இவர் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நபவிக்குள்ளால் வருவார். வந்து கேட்பார், உங்களுக்கு ஏதாச்சும் காசு பணம் தேவையா, நான் தருகிறேன்னு சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ் காசு பணங்கள் தேவை, அதை நான் கடனாக வாங்கி கொள்ளுகிறேன், குறிப்பிட்ட தவணை இதுதான் என்றெல்லாம் முடிவு செய்துவிட்டு அந்த பொருளை வாங்குவார்கள், மக்களுக்கு உதவி செய்வார்கள், வேலை முடிஞ்சிடும். இவர் குறித்த தவணைக்கு முன்பதாகவே, அதாவது இன்னைக்கு காசு கொடுக்கிறாருன்னா குறிப்பிட்ட தவணை இருக்கும். இவர் என்ன செய்வார், மறுநாள் காலையிலேயே வந்து உட்கார்ந்து கொள்ளுவார். நேற்று என்கிட்ட கடன் வாங்கினீங்க இல்லையா, அதை நீங்கள் உடனடியாக கொடுங்கள். எப்ப நாம குறிப்பிட்ட தவணைக்கு பேசி இருக்கிறோம், நீ திடீர்னு வந்து காசு கேட்டா எப்படி என்று கேட்ட பொழுது அதெல்லாம் இல்லை, காசு வாங்கினா கொடுக்கத்தான் வேண்டும் என்று அவர் தகராறு செய்கிறார், வம்பு செய்கிறார். ஒரு கட்டத்துல என்ன செய்வாருன்னா, நபியை பார்த்து சொல்லுவார், நீங்கள் மட்டுமல்ல உங்களுடைய குடும்பத்திற்கே இப்படித்தான் கொடுத்த வாக்கை மீறக்கூடிய பழக்கம் இருக்கிறதுன்னு குடும்பத்தோடு சேர்த்து ரசூலுல்லாஹை கொஞ்சம் தரக்குறைவாக பேசுகிற பொழுது சஹாபாக்கள் கோபப்படுவார்கள், உமர் ரலியல்லாஹு கோபப்படுவாங்க. அவரை தாக்குவதற்காக வெட்டுவதற்காக எல்லாம் முற்பட்ட பொழுது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, கொடுத்தவருக்கு கேட்பதற்கான உரிமை இருக்கிறது. நீங்கள் என்ன சொல்லணும்? காசை வாங்கியிருந்தால் நீங்கள் சரியாக கொடுக்க வேண்டும்னு எனக்கு உபதேசம் செய்யுங்கள், அவரிடத்தில் கொஞ்சம் பக்குவமாக பேசுங்கள், உபதேசம் செய்யுங்க, அதை விட்டுட்டு மிரட்டக்கூடாது என்று சொல்லி ரசூலுல்லாஹ் இடத்தில் கோபத்தை வெளிப்படுத்தவில்லை. வந்தவர் ஈமான் கொண்டார் என்று ஹதீஸில் நாம் பார்க்கிறோம். இதுதான் நல்ல ஒரு பண்பாடு. இந்த பண்பாடு நமக்கு எப்பொழுது வரும்னு சொன்னா, அல்லாஹ் எல்லா நேரத்திலேயும் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் அல்லது நாம் அல்லாஹ்வை பார்த்து கொண்டிருக்கிறோம் என்கிற சிந்தனை விவாதத்தை தாண்டி, பள்ளிவாசலை தாண்டி வாழ்க்கையின் எல்லா இடத்திலேயும் இருக்கிற பொழுது நல்ல பண்புகள் நம்முடைய வாழ்க்கையின் எல்லா இடத்திலேயும் வெளிப்படும். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா துனியாவில் வாழக்கூடிய காலகட்டங்களில் நல்ல பண்புகளை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடத்த நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.